அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் போராட்டத்திற்கு வெற்றி. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு குவியும் பாராட்டுகள். இந்த தகவல் குறித்தா முழுமையாக வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க விரலிமலை கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே ஒரு மதுபான கடையை மூடணும் அப்படின்றதுக்கான மக்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியினர் ரொம்ப உறுதியாகவும் விடாமுயற்சியாகவும் இருந்த ஒரு காரணத்தினால தற்போது அந்த ஒரு மதுபான கடையை பார்த்தீங்கன்னா மூடியிருக்காங்க. இதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த போஸ்டரில் என்ன இருக்கு அப்படின்னா, பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பெரம்பூர் அரசு மதுபான கடையை சட்டத்திற்கு உட்பட்டு மூடிய மாவட்ட ஆட்சியர், இலுப்பூர் கோட்டாட்சியர், விரலிமலை வட்டாட்சியர், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் எங்கள் போராட்டத்தை வழிநடத்திய நாம் தமிழர் கட்சியினர் அனைவருக்கும் நன்றி அப்படின்னும், இப்படிக்கு ஊர் பொதுமக்கள், பெரம்பூர் ஊராட்சி, விரலிமலை சட்டமன்ற தொகுதி அப்படின்னு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கல, எந்த ஒரு பகுதியும் கைப்பற்றல, எந்த ஒரு பொறுப்புக்கு வரல அப்படின்னாலுமே சீமான் அவர்கள் மேல மக்கள் ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக களத்தில் இறங்கி ஒரு போராட்டத்தை பண்ணி அரசாங்கத்தின் கவனத்தை அந்த போராட்டத்து மேலே ஈர்க்க வைக்கிற ஒரு காரணத்தினாலேயே மக்களுக்கு சீமான் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு காரணத்தினால தான் மக்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கு வாய்ப்பு தருவோ இல்லையோ சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி மக்களுக்கு அதிகமான நம்பிக்கை சீமான் மேலேயும் நாம் தமிழர் கட்சியினர் மேலேயும் இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மக்களுக்கு ஒரு பெரிய மரியாதையை சீமான் மேலே வர வச்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதிரி போராட்டத்திற்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சி பேரையும் அண்ணன் சீமானவர்களுக்கு எந்தவித கலங்கத்தையும் வர வச்சிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால உண்மையிலேயே ஒரு கட்டுக்கோப்பான கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சியிடம் ஒரு பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னா அது நிச்சயமாக வெற்றி பெற வைக்கணும் அப்படின்ற நோக்கத்திலேயே நாம் தமிழர் கட்சி தம்பி தங்களும் செயல்படுற காரணத்தினால தான் இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மக்களிடையே கொண்டு போக முடிஞ்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.